மத்தூர் அருகே உள்ள அத்திப்பள்ளம் கிராமத்தில் 7-ம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா. கிருஷ்ணகிரி மாவட்டம் மத்தூர் அருகே உள்ள அத்திப்பள்ளம் சாணிப்பட்டி இடையில் தெய்வத்திரு ஆனந்த செட்டியார் மணியம்மாள் தம்பதியரின் நிலத்தில் எழுந்தருளி உள்ள ஸ்ரீ வீர ஆஞ்சநேயர் 7-ம் ஆண்டு அனுமன் ஜெயந்தி விழா மிக விமர்சையாக நடைபெற்றது. முன்னதாக சுவாமிக்கு டிசம்பர் 30-ஆம் தேதி திங்கட்கிழமை காலை 8 மணிக்கு குருக்களால் கணபதி வழிபாடு, சங்கல்பம், சுதர்சன ஹோமம், திரவிய ஹோமம், மூல மந்திர ஹோமங்கள், பூர்ண தீபாராதனை, பக்தர்களுக்கு அவல் பிரசாதம் வழங்குதல், சிறப்பு அபிஷேக ஆராதனையும் சிறப்பு பூஜைகளும் ஸ்ரீ வீர ஆஞ்சநேயருக்கு நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து சுவாமிக்கு விழா குழுவினர்களால் மேளதாளங்கள் முழங்க புனித தீர்த்தம் சுமந்து ஊர்வலமாக ஸ்ரீ வீர ஆஞ்சநேயருக்கு நீரூற்றியும் பன்னீர் அபிஷேகம், பாலாபிஷேகம், சந்தன அபிஷேகம், இளநீர் அபிஷேகம், தயிர் அபிஷேகம் ஆகியவற்றால் சிறப்பு அபிஷேக தீப ஆராதனையும் சிறப்பு பூஜைகள் நடைபெற்றன. அதனைத் தொடர்ந்து ஸ்ரீ ஆஞ்சநேயருக்கு துளசி மாலை, மலர் மாலை, ஸ்ரீ ராம ஜெயம் வாசகம் அடங்கிய ஆன்மீக காகித மாலை, வடை மாலை ஆகியவை சுவாமிக்கு அணிவித்து சிறப்பு பூஜை நடைபெற்றன. சிறப்பு அலங்காரத்தில் ஸ்ரீ ஆஞ்சநேயர் பக்தர்களுக்கு அருள் பாலித்தார். விழாவிற்கான ஏற்பாடுகளை குழுவினர்களான அருள்துறை ரவி, தலைமை காவலர் ஆறுமுகம், ராஜலட்சுமி, சுமேதா ஆறுமுகம், பஞ்சாப் என்கின்ற சுப்பிரமணி, பழனிவேல், சுரேஷ் உள்ளிட்டோர் விழாவிற்கான ஏற்பாடுகளை செய்தனர். ஆன்மீக நிகழ்ச்சியில் கவுண்டனூர் ஊராட்சி மன்ற தலைவர் பூபதி, சாணிப்பட்டி ஜேசிபி உரிமையாளர் செந்தில் மற்றும் ஊர் பொதுமக்களும் சுற்று வட்டார பொதுமக்களும் கலந்து கொண்டு ஸ்ரீ ஆஞ்சநேயர் அருள் பெற்று அன்னதானம் சாப்பிட்டு சென்றனர்.